ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பொரியை வச்சு நம்ம lollypop வந்து எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். என்கிட்ட பார்த்திங்கன்னா பாப்பா இருக்கிறதுன்றதால அவளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் அதிகமாக எதுவுமே இருக்காது. அதனால் நான் பொரி வாங்கிட்டு வந்து அவளுக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ அது அப்பப்பெல்லாம் கொஞ்சமாக போட்டு போட்டு கொடுப்பேன். சரி, என்கிட்ட பொரி அதிகமாக இருக்குது, சரி என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம்ல. ஸோ அதனால் அதே மாதிரி நானும் பொரியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஏதாச்சும் நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். சூப்பராக வந்துச்சு. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பொரியை பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சு ஃபில்ட்ரு பண்ணி அதில் தண்ணி இல்லாத நல்லா வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கிற பொரி பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஊறி கூட நம்ம கையில் வந்து பிடிக்கிற மாதிரி வரல. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் மிக்ஸி மிக்ஸி ஜாரில் அந்த பொரி எல்லாத்தையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கிறேன். பொரி பார்த்திங்கன்னா இதில் நம்ம அரிசியிலேருந்து பண்ணுறன்றதால பசங்களுக்கு வந்து ஈஸியாகவே அதை நம்ம சா சாப்பிட்டாங்கன்னா ஸ்நாக்ஸ் மாதிரி இதை கொடுத்துக்கலாம். நம்ம ஆயுத பூஜைக்கு சம்டைம்ஸ் நம்ம ஆயுத பூஜைக்கு விநாயகர் சதுர்த்திக்கெலாம் நம்ம பொரி வாங்குவோம். அந்தந்த டைமில் பொரி வந்து நம்மக்கிட்ட வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், அப்படியே வச்சுடுவோம். படைக்கிறது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க பசங்களுக்கு, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அரைச்சி எடுத்து வச்சுக்கினேன். நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பச்சை பச்சை மிளகா பச்சை மிளகா வந்து நான் ஆட் பண்ண மாட்டேன். எதனால பார்த்திங்கன்னா நான் பச்சை மிளகா ஆட் பண்ணுறதால பசங்க வந்து அதை சாப்பிடும்போது கடிச்சாங்கன்னா அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து சாப்பிடக்கூட மாட்டாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் பெப்பர் வந்து ஆட் பண்ணிப்பேன். இதுக்கு கேரட்டு, வெங்காயம், கருவேப்பிலை, நம்மளுக்கு இஞ்சி வந்து நம்ம துருவுனது நல்லாவே சீவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கினேன். ப்ளஸ் கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது கூட பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக கோதுமை மாவு ஆட் பண்ணால் இதில் வந்து நம்ம மைதாலாம் எதுவுமே யூஸ் யூஸ் பண்ணவே தேவையில்ல. கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரும் மை நம்மளுக்கு கோதுமை மாவும் போட்டு ஆட் பண்ணிங்கனாலே ஓரளவுக்கு நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பதம் வந்துடும். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணியே நம்ம அரைச்சிக்கோங்க. பொரி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டை வந்து ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு சப்பாத்தி மாவு எப்படி பிசையுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நார்மலாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக பெப்பர் வந்து முன்னாடி ஆட் பண்ணாமல் விட்டுட்டோம். ஸோ நான் இப்போ ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லாவே நல்லா ஊறட்டும். ஊறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நீங்கள் பசங்களுக்கு என்னென்னலாம் வீட்டில் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் லைட்டாக கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அது வந்து நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் நெய்யோ ஆயிலோ நல்லா கையில் நல்லா ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுக்கினிங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணுறதுக்கு நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நான் ப்ரெட்டை வந்து க லைட்டாக நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ப்ரெட்டையும் பார்த்திங்கன்னா அதில் அந்த உருண்டையில் நம்ம இரு மிக்ஸ் பண்ணுற மாதிரி எல்லா இடத்துலையும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கலாம்.
பாருங்கள், அந்த ப்ரெட்டோட பொடி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லாவே நான் மிக்ஸ் பண்ணி அந்த பிளேட்டில் வந்து நான் எல்லாத்தையுமே செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுங்க, பசங்க வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு பொறி காலியானால் போதும்னு சொல்லிட்டு நம்ம எதையாச்சும் ஒன்று செஞ்சு கொடுத்துருவோம், அவங்க சாப்பிட்டா போதும்னு. அதே மாதிரி இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அவங்க சாப்பிட்ருவாங்க. நம்ம வீட்டில் பொரியும் காலி ஆகிடும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சி lollypop, பொரி lollypop ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.